ரெண்டாவது இவங்க என்ன ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க, எங்ககிட்ட சொல்லிட்டு வரணும். அது இவங்க மனு போட்ட அப்பவே முதல்ல ஒரு அமர்வு இருந்தது இல்லை, அந்த அந்த அமர்வு என்ன சொல்லிச்சு, ஏ என்ன இது உங்கள்கிட்ட கேட்டு வரணுன்றீங்க, இது என்னங்க இது மேம்போக்கா இருக்குது, இது முதல்ல சரி பண்ணிட்டு வாங்க அந்த மனு அப்படின்ட்டாங்க.
ம். ரெய்டு வரவங்க. ம்.
அதனால நாங்கள் சரி பண்ணிட்டு வரோம் அப்படின்ட்டு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு இந்த வாதம், இதுக்கு பிறகு E C I R காட்டலை,
ம்.
அதுக்கு E D தரப்பு சொல்றது E C I R காட்டணும் அவசியம் இல்லை, அது எஃப்ஐஆர் கிடையாதுங்க, அது எங்களுக்குள்ள இருக்கிற ஒரு டாக்குமெண்ட்.
காட்டணும்னு அவசியம் இல்லை, காட்டணும்னு அவசியம் இல்லை. ம். ம். ம்.
ஆனால் நாங்க குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதனால அவங்க மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்குன்ற தகவலை சொல்லிடுவோம், எந்த செக்ஷன்ல போட்டிருக்கோம், என்ன இது எல்லா தகவலையும் அவங்களுக்கு கொடுத்துருவோம். ரெண்டாவது ஆர்குமெண்ட் காலியா. மூணாவது மிலாட் அறுபது மணி நேரம் எங்க ஆளுங்கெல்லாம் உட்கார வச்சு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, பெண்கள் குழந்தைகள் அறுபது மணி நேரம் வச்சோம்.
நள்ளிரவு வரைக்கும் இது பண்ணாங்க.
அதெல்லாம் வந்து அவங்க பர்மிஷனோட தான் இருந்தது. பலரை வீட்டுக்கு போக சொன்னோம், சிலர் வீட்டுக்கு போக மாட்டேன்னாங்க.
ம்.
எல்லோரையும் அவங்க இதுகளோட நடத்தணும். இன்னொன்று, அப்படி பாதிப்புன்னு இவங்க புலம்புனாங்கன்னா அவங்க தாங்க வழக்கு போடணும்.
ம்.
ஒரு ஊழியர்களுக்காக நிறுவனம் வந்து வழக்கு போடுறது அவர்களை ஷீல்டு மாதிரி பயன்படுத்துறதுக்கு நிறுவனம் இவங்களுடைய இதை தப்ப முறைக்கு பண்றாங்க.
ம்.